மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தி வாசக பகுதியிலே நாம் பார்க்கின்றோம் எவ்வாறாக தந்தையும் மகனும் ஒன்றாக இணைந்து இறைப்பணியில் ஈடுபட்டிருக்கின்றார்கள் என்று. இதே வாசகத்தை நாம் லூக்கா நற்செய்தியிலே பார்க்கின்றோம். லூக்கா பத்து இருபத்தொன்று இருபத்தி ரெண்டிலே அப்போஸ்தலர்கள் தங்களுடைய பணிகளை எல்லாம் முடித்து ஆண்டவர் இயேசுவிடம் திரும்பி வருகின்ற பொழுது அவர்களுடைய பணி நிமித்தமாக ஆண்டவர் இயேசு இறை தந்தைக்கு நன்றி கூறுகின்றார். அதைத்தான் முதல் வசனத்திலே படிக்கின்றோம். அவ்வேளையில் இயேசு, தந்தையே, விண்ணிற்கும் மண்ணிற்கும் ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றேன் என்று. ஆனால் லூக்கா நற்செய்தியை எடுத்துக்கொண்டோமானால் அங்கே ஆண்டவர் இயேசு பின்வருமாறு கூறுவார். அந்நேரத்தில் இயேசு தூய ஆவியால் பெருவோகை அடைந்து, தந்தையே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றேன் என்று கூறுவார். ஆம் அன்பர்களே, இந்த குறுகிய வசனங்களில் நாம் பார்க்கின்ற ஒரு இறை செய்தி தந்தையை பற்றிய ஆண்டவர் இயேசுனுடைய தெளிவான ஒரு அறிவு. தந்தையாக இறைவனை முழுமையாக தம்முடைய சீடர்களுக்கு கற்பித்த ஆண்டவர் இயேசு நமக்கு கொடுக்கின்ற ஒரு செய்தி. ஆண்டவர் தாமே நம்முடைய போதனைகளிலே நம்மோடு கூட இருந்து நம்மை வழி நடத்துகின்றார். இதை நாம் யோவான் நற்செய்தி ஒன்று பதினெட்டு மற்றும் மூன்று முப்பத்தைந்து என்ற வசனங்களில் நாம் பார்க்கின்றோம். ஆண்டவர் இயேசு மட்டுமே தந்தையாக இறைவனை நமக்கு வெளிப்படுத்துகின்றார். கடவுளை யாரும் கண்டதில்லை. தந்தை நெஞ்சத்திற்கு நெருக்கமானவரும் கடவுள் தன்மை கொண்டவருமான ஒரே மகன் அவரை வெளிப்படுத்தியுள்ளார். ஆம் அன்பர்களே, ஆண்டவர் இயேசு தந்தையாக இறைவனை தம்முடைய போதனைகள் வழியாக நமக்கு வெளிப்படுத்தியிருக்கின்றார். தம்முடைய சீடர்களையும் மக்களுக்கு தந்தையை வெளிப்படுத்தும்படியாக கட்டளையிட்டிருக்கின்றார். மேலுமாக யோவான் மூன்று முப்பத்தைந்திலே வாசிக்கின்றோம். தந்தை மகன் மேல் அன்பு கூர்ந்து அனைத்தையும் அவர் கையில் ஒப்படைத்துள்ளார். ஆம் நண்பர்களே, தந்தையாக இறைவனை நம்முடைய ஆண்டவர் இயேசு விண்ணிற்கும் மண்ணிற்கும் ஆண்டவர் என்று கூறுகின்றார். ஆக இயேசுவை பின்பற்றுகின்ற நாம் நம்முடைய பணித்தலங்களிலே எவ்வாறாக தந்தையாக இறைவனை நாம் வெளிப்படுத்துகின்றோம். குறிப்பாக ஆண்டவர் இயேசு தன்னுடைய போதனையினாலும் தம்முடைய வல்ல செயல்களினாலும் தன்னோடு கூட இருக்கின்றவர் தந்தை என்பதை சீடர்களுக்கு வெளிப்படுத்தினார். இந்த ஒரு அதிகாரத்தின் பேரில் சீடர்களை தம்முடைய நற்செய்தி பணிக்காக அனுப்புகின்றார். சீடர்களும் தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டு ஆண்டவர் இயேசுவின் பெயரால் மக்களுக்கு பல்வேறு நன்மைகளை செய்து வீடு திரும்புகின்றனர். இந்த நேரத்தில் அந்த அப்போஸ்தலர்களுக்காக ஆண்டவர் இயேசு தந்தையாக இறைவனுக்கு நன்றி கூறுகின்றார். சாதாரண மீன் தொழில் செய்து கொண்டிருந்த அந்த இந்த நபர்களையெல்லாம் தம்முடைய சீடராக்கி, இறைவனினுடைய வார்த்தையினுடைய தூதுவர்களாக்கி, அவர்கள் மூலமாக தந்தையாகிய இறைவனை பற்றிய அந்த அறிவை சாதாரண மக்களுக்கு எடுத்துரைக்க தூய ஆவியானவர் நம்முடைய சகோதரர்களுக்கு, குறிப்பாக இந்த நற்செய்தியாளர்களுக்கு உதவியாக இருக்கின்றார் என்பதை நம் ஆண்டவர் இயேசு இந்த வாசகத்தின் வழியாக நமக்கு வெளிப்படுகின்றார். இன்றைய வாசகத்தினுடைய கடைசி பகுதியில் நாம் பார்க்கின்றோம். மத்தேயு பதினொன்று இருபத்தி ஏழாவது வசனம், என் தந்தை எல்லாவற்றையும் என்னிடத்தில் ஒப்படைத்திருக்கின்றார், தந்தையை தவிர வேறு எவனும் மகனை அறியார், மகனும் மகன் யாருக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்று விரும்புகிறாரோ அவருமன்றி வேறு எவரும் தந்தையை அறியார் என்று கூறினார். ஆம் நண்பர்களே, நம்முடைய ஆண்டவர் இயேசு தந்தையை வெளிப்படுத்தக்கூடியவர். அவரால் மட்டுமே தந்தை வெளிப்படுத்தப்பட்டார் என்ற விசுவாசத்தை நாம் பெற்றிருக்கின்றோம். இறைவனுடைய தந்தையை அறிந்திருக்கிறவர் யார் என்றால் நம்முடைய ஆண்டவர் இயேசு. இதைத்தான் நான் ஏற்கனவே கூறியது போல யோவான் ஒன்று பதினெட்டிலே வாசிக்கின்றோம். கடவுளை நாம் கண்டதில்லை, தந்தை நெஞ்சத்திற்கு நெருக்கமானவரும் கடவுள் தன்மை கொண்டவருமான ஒரே மகன் அவரை வெளிப்படுத்தியுள்ளார். ஆக யோவான் நற்செய்தியாளர் இந்த தந்தையின் வெளிப்பாட்டை இயேசுவின் வழியாக பெற்றுக்கொண்டதை இங்கே நம் கண்முன் நிறுத்துகின்றார். மேலுமாக தந்தை மகன் மீது அன்பு கொண்டிருக்கின்றார். இந்த அன்பின் வழியாகவே தந்தை மகனை இந்த உலகிற்கு அனுப்புகின்றார். மேலுமாக தந்தை மகனாகிய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்முடைய விண்ணக உணவாக அளித்திருக்கின்றார். இந்த வெளிப்பாட்டிலே நாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு கொடை இறைவனுடைய ஆசிர். இந்த தந்தையாகிய இறைவன் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வழியாக நம் மீது தம்முடைய அன்பை பொழிகின்ற பொழுது விசுவாசத்தின் பேரில் நாமும் தந்தையை பற்றிய அறிவை முழுமையாக பெற்றுக்கொள்வோம். ஆம் நண்பர்களே, இந்த வாசகத்தை தியானிக்கின்ற பொழுது நாமும் தூய ஆவியாருடைய வழியாக இந்த கொடைக்காக ஜெபிப்போம். தந்தையை முழுமையாக அறியக்கூடிய ஒரு அறிவை இறைவன் நமக்கு முழுமையாக அளிப்பாராக. இயேசுவுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க.